Hello guys, நீங்க பார்த்துருக்கிறது Mr. Suncity Vlog guys. இன்னைக்கு எடுக்கல நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ண போறது பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான RC bike தான் கைஸ். இன்னைக்கு நம்ம வந்து வாங்கிருக்கோம். அதான் இன்னைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ண let's go video. Guys, நம்மளோட RC பைக்கை வெளில எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய பேட் கப்புள், நம்மளுடைய கப்புள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சேனல் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ரெகுலர் வீடியோ வந்துட்டு இருக்கு. வேற என்ன அங்கே கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த RC bike இவ்வளோ பெருசாக இருக்குன்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கலங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய RC பைக்குன்னு. வா, செம்ம பெருசாக இருக்குங்க. நான் ஏதோ RC பைக்குனா ஒரு சின்ன சைஸில் இருக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். இவ்வளோ போடா சைஸில் சத்தியமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. செம்ம அமேசிங்காக இருக்குது. RC bike அப்படின்னாலே அதோட கலெக்ஷன்ஸ் ஆர்சியில் கம்மியாக தான் வந்து இருக்குது. பட் அதில் இருந்த ஒரு பைக்கை நம்ம வாங்கியாச்சு. Come on, let's go, open பண்ணி பார்க்கலாம். ஐயோ, பாக்ஸ் தள்ளி விட்டுல ஏதோ உடஞ்சி விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெறித்தனமாக இருக்கணுமே அன்பாக்சிங் தள்ளி விட்டேன். Wow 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 wow. Series நம்மளுடைய BMW logo போட்டிருக்கு, அப்புறம் RSN போட்டிருக்கு. இது என்ன மாடல்னே தெரில. ஓகே, வாவ். ஸோ இதுதான் கழட்டுருக்குங்க. உள்ள பேட்ரி, அதுக்கான கம்பார்ட்மெண்ட், ஸ்க்ரூவை காணும். ஓகே, நம்மளுடைய RC bike and பைக்கான ரிமோட் அங்கிட்ட டர்ன் லெஃப்ட் ஆகுமான்னு எனக்கு தெரியலையே. நம்ம டெஸ்ட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். பைக்கு உடஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, உடஞ்சிருச்சுங்க காய்ஸ், உடஞ்சிருச்சு. ஸோ கைஸ், பேட்ச் ஒர்க்லாம் முடிச்சிட்டு நம்மளுடைய RS BMW RC bike finally here guys. So ஒன்றும் இல்லை, முன்னாடி வந்து பேவுக்கு யூஸ் பண்ணி அந்த இடத்த ஒட்டியாச்சு, நல்லா சேல் பண்ணியாச்சு. இப்போ ஓரளவு ஸ்ட்ராங்காக வந்து இருக்குது. ஸோ இந்த RC bike எப்படி ரன் ஆகுது அப்படின்னா, முன்னாடி வீல் இருக்குது சுத்தம். பட் ஆனால் எலக்ட்ரிக் ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் இருக்குது. இந்த சென்டராக ஒரு சப்போர்ட் வீல் இருக்குல்ல, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் செட் பண்ணி போகிற மாதிரியான ஒரு இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இல்லை, ஆன் பண்ணுறது பட்டன் கீழே இருக்கு. என்ன மியூசிக் ஓடிட்டே இருக்கு. மியூசிக் ஆஃப் பண்ண முடியாது. மியூசிக் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு பட்டன் கொடுத்துருக்கலாம், பட் கொடுக்கல. சரி, எப்படி போதும் பார்ப்போம். வீலாம் தூக்கிட்டு பறக்கும் போலையா? அம்மா யார் வீல் தூக்குது? தூக்குதா தெரியுதா? இங்க பாருங்க, வீலை தூக்குது அப்படியே அந்த அளவுக்கு. ஓ, கண்ட்ரோல் இப்படியா? ஆக்சுவலாக இதோட கண்ட்ரோல் எப்படிமாங்க இருக்குது? ரொம்ப சிம்பிளுங்க. முன்னாடி தள்ளினாலும் முன்னாடி போகுது, பின்னாடி அமுக்குனாலும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி தான் போகுது. பட் இது வந்து டோட்டல் பைக்கும் டேர்ன் ஆகி நமக்கு வந்து திசை எந்த சைடு போகணுமோ அந்த சைடுக்கு மறுபடியும் முன்னாடியே பின்னாடியே அமுக்கணும்னா போகிற மாதிரி கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்தது இல்லை, நல்லா இருக்கு. ஏ ராலிடா ராலிடா ராலிடா. என்ன கேமரா அப்படியே நிப்பாட்டிக்க, அப்படியே நிப்பாட்டி. நேராக போகணும் பார்த்தா ஓடுது. சரியா கிட்ட தான் திரும்புது அப்படியே ஒரு மாதிரி. ஐயோ, பைக் ஆக்சிடென்ட் ஆயிருச்சுங்க காய்ஸ்.
என்னடா வண்டி லடாக்கில் மாட்டிக்குது. ஸோ கைஸ், நம்மளோட இந்த RC bike கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 மினிட்ஸ் ஒன் சார்ஜ் பண்ணால் நம்ம வந்து நான் ஸ்டாப்பாக விளையாட முடியும். அப்போ கொஞ்சம் பவர் குறையுது. நான் கொஞ்சம் நேரம் தான் சார்ஜ் பண்ணேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கினதுக்கப்புறம் ஃபுல் சார்ஜ் நிறைய நேரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விளையாண்டினா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட இதை வச்சு நம்ம நார்மலாக வந்து விளையாட முடியும். ஸோ ஃபன் பண்ணலாம். நல்லா ஃபாஸ்ட்டாகவே போகுது, சூப்பராக வந்து இருக்குது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இது ஓகே தான் அப்படி எனக்கு தெரிஞ்சு சூப்பர் டூப்பராக இருக்குது. ஸோ கைஸ், வேறு என்ன இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அன்பாக்சிங் பண்ணலாம் அப்படின்னு மறக்காம சொல்லுங்கள். நாளை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். டூ.